வணக்கம் சொந்தங்களே. என்னடா இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் வரேன்னு பார்க்குறீங்களா? ஊர் சுற்றுறதுக்கு நம்மகிட்ட டஃப் இல்லை, அதனால தான் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. என்ன மாதம் கணக்காக ஆனால் பரவாயில்ல, வருஷம் கணக்காகவே ஆயிடுச்சு. இதுக்காகவே உங்களுக்காக இதுவரை அதிக பேர் செல்லாத இடமா உங்களுக்கு தேடி பிடிச்சி நான் கண்டு கொண்டு வந்திருக்கேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாலை அந்த ஊரில் இருக்குது. தோவாலை நீங்கள் கன்னியாகுமரிக்கு போகும்போது தோவாலை தாண்டி தான் போயிருப்பீங்க. தோவாலை ஊரில் அந்த மெயின் ரோட்டிலேருந்து உள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் மலை தோ மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ளே போகணுன்னா ஒரு முருகர் வந்து மலை மேலே அமைஞ்சிருக்கிறாரு. அங்கே தான் நம்ம போகிறோம். இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கே தெரியலை. நான் அந்த ரூட்டோடி பல வாட்டி போயிருக்கிறேன், ஆனால் எனக்கே இப்போ தான் தெரிய வந்திருக்கு. இடத்த விசிட் பண்ணி எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கும் காட்ட போகிறோம். இதை பார்த்துட்டு வீடியோவில் மட்டுமே பார்க்காம நீங்களும் கிளம்பி இந்த இடத்துக்கு வந்து நேரில் பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தை பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்ல மாட்டேன். இதை விட சூப்பர் சொர்க்கங்கள்லாம் இருக்குது. ஆனால் எப்போவுமே இயற்கை வந்து ஒரு விதமான தனித்துவமான ஒரு சந்தோஷம் கொடுக்குற இடம்தான். ஆகையால் எந்த இயற்கையான இடத்துக்கு போனாலும் மன நிம்மதி கிடைக்குது. அப்படி ஒரு இத்தனை மாதம் வருஷம் ஆனதுக்குமே கவலை இல்லை. ஏன்னா இப்படி ஒரு இடத்த நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். எனக்கே இப்படி இருக்கிறது எனக்கே இப்போ வந்து தெரிஞ்சிச்சு. அதில் பக்கத்தில் தான்
தேவ சகாயம் மவுண்டு இருக்குது.
அங்கே கூட போயிருக்கிறேன். ஆனால் அந்த கோயில் எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. பார்த்தீங்களா, நல்லா பச்சை பச்சேன்னு மேற்கு தொடர்ச்சி மலை. இதுதான் நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸு. இதுலேருந்து கோவில் மேலே ஒரு நடந்து போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். நம்ம பைக்லேயும் போகலாம், கார்லேயும் போகலாம். ஆனால் காரில் போகும்போது மேலேருந்து ஏதாவது கார் வருதான்னு விசாரிச்சுக்கிட்டு தான் நம்ம மேலே ஏற முடியும். ஏன்னா ஆப்போசிட்டில் ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா ஓரம் கட்டுறதுக்கு அங்கே இடமே இல்லை.
பைக்கில் போகிறவங்களும் கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா கொஞ்சம் செங்குத்தாக தான் நம்ம இந்த ரோட்டு பாதை வந்து ஏறும். ஆகையால் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் போகணும். தனியாக போ ஒரு ரெண்டு பேர் போகிற மாதிரினா பைக்கில் உட்காந்து போங்க, ட்ரிபிள்ஸ்லாம் போகாதீங்க. ஏன்னா வண்டி இழுக்குமான்னு தெரியாது செங்குத்தாக போகிறனால. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே அந்த மலை மேலே ஏறுங்க. நீங்கள் பைக்கு வண்டியை கூட கீழே விட்டுட்டு நடந்து போனால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா சுற்றி இயற்கை தான், ஒன்றும் நேரம் போகிறது தெரியாது. அழகாக அப்படி இயற்கையோட இயற்கையாக கலந்து நடந்து போயிட்டே இருந்தால் கோயில் உடனே வந்துடும். அதை விட்டுட்டு பைக்கில் காரில் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா சின்ன பாதை தான், அதனால் நீங்கள் நடந்து போகிறதே பெட்ரு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தோவாளை பற்றி சொல்லணுன்னா, தோவாளையில் வந்து மிகப்பெரிய பூ சந்தை இருக்குது பார்த்துக்கோங்க.
இன்னுமே நிறைய வி விஷயங்கள் அங்கே ஃபேமஸ் தான். இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பலவிதமான கோவில்கள், சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. அதில் ஒன்று இந்த முருகர் கோவில். ஆனால் எனக்கு இவ்வளோ நாள் இது தெரியாமல் இருந்திருக்கு இந்த கோவில். ஏன்னா இந்த சைடோடு நான் அதிக வாட்டி போயிருக்கிறேன், எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணிக்கணுன்னு இந்த வீடியோவை ரெடி பண்ணு. எப்போவுமே வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்களும் நேரில் வந்து பார்க்க வாய்ப்பு இருந்தால் வந்துடுங்க. இதில் என்ன அதிசயம்னா, இந்த மலையில் வந்து இதுவரை எந்த காட்டு விலங்கும் தென்பட்டதா இல்லைன்னு இந்த கோயிலுக்கு வரவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏன்னா நம்ம போகும்போதும் அந்தளவுக்கு விலங்குகள் எதுவும் தெரியல, அமைதியாக தான் இருந்துச்சு. நம்ம போகும்போது மலைச்சாரல்கள் கொஞ்சம் இருந்ததுனால அந்தந்த பாறைகளில் ஒரு சில தண்ணி விழுற மாதிரி அந்த சேடோக்கள் மட்டும் இருந்துச்சு. அப்படியே மேலே ஏற ஏற ஒவ்வொரு சில வியூ பாயிண்ட்லாம் பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கோவில். இங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி பார்க் மாதிரி சின்னதாக கட்டி கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறதுக்கு சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. ஒரு உள்ள ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. அப்படியே அந்த பார்க்கை ஒட்டி நேரம் போகலன்னா உள்ள உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்படியே கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது நூறு படிக்கட்டு ஏறினா மெயின் முருகர் இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். அப்படியே நடந்து வந்தோம்னா வர வழியில் இந்த சுனை இருக்கும், சின்ன கிணறு மாதிரி சுனைகள்லாம் இருக்கும். அதை அப்படி பார்த்துட்டு அங்கே என்ன நம்பிக்கை இருக்குதுன்னா, கல்யாணம் முடியாதவங்க மஞ்சத்தை கயிறில் மஞ்சளில் கட்டி அந்த இந்த சுனை உள்ளே போட்டால் ஒரு வாரத்தில் கல்யாணம் முடியும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு நம்பிக்கை தானே. நான் உங்களுக்கும் முடியலைன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கை வந்து எப்போதுமே அழகுதாங்க. அப்படியே சுற்றி பார்க்க பச்சை பச்சேன்னு இருந்துச்சு. அப்படி சேர்ந்து அடிக்கிற இயற்கை காற்று, காதில் முருகர் பாட்டு, அப்படியே மெய் மறந்து போயிட்டேங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கோவில் பேர் பார்த்தீங்கன்னா செக்கர்கிரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில். அது என்னடா சக்கரகிரின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலை பேர் தான் சக்கரகிரின்னு சொல்கிறாங்க நான் விசாரித்த அளவுக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அரசோடது கிடையாது, தனியாரோடது. அதனால தான் இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுதாங்க போல்.
சிம்பிளாக தான் இருக்கும், அவ்வளோ பெரிய கோவில் இல்லை. த தனியார்னால குடும்ப கோயிலாக இருக்கும் போல், சின்ன கோயில் தான். ஆனால் பார்க்கு அந்த மாதிரிலாம் நல்ல வசதியோடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னுமே வெளியே நம்ம என்ட்ரன்ஸில் கூட கொஞ்சம் ஒரு சின்ன சாமி கோயில் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது எப்போ வேலை முடியும்னு தெரில. அப்படியே உள்ள முருகரை நோக்கி உள்ளே போகணுன்னா ஒரு மிகப்பெரிய பாறையை குடைஞ்சி முருகர் உள்ளே இருக்கிறாரு. அந்த மாதிரி அழகாக பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. உள்ளம் உருகுதையா, இந்த பாட்டு சும்மா கிடையாது போல். முருகரை பார்த்தாலே எல்லா வழிகளும் மறந்து உள்ளம் உருக தான் செய்யுது. அந்த அளவுக்கு மனசு வந்து முருகர் வந்து அமைதியாக்கிறார்.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
அவ்வளோதாங்க, முருகரையும் கும்பிட்டாச்சு, வந்ததுக்கு இயற்கையும் ரசிச்சாச்சு. அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்க அர்ச் அர்ச்சகர்கிட்ட கேட்டுக்கிட்டே வீடியோ ஃபோட்டோ எடுங்க, அதில் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் கேட்டு எடுத்தனால தான் என்னை எடுக்க விட்டாங்க. அடுத்து இனிமேல் அடுத்த பிளேஸில் நல்ல பிளேஸாக பார்த்து உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு அடுத்து தொடர்ச்சியாக வீடியோ போட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அடுத்த வீடியோ கூடிய விரைவில் வந்து சேரும். நன்றி.